நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது ஜெயம் டிவி. செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஜெயம் டிவி கண்டு மகிழுங்கள். ஆம், இது ஒரு ஜெயம் டிவியின் தயாரிப்பு.
ஆண்டிமடம் அருகே ஏரியில் குளிக்கச் சென்ற சிறுமி தண்ணீரில் மூழ்கி பலியான சம்பவம் அப்பகுதியில் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. அரியலூர் மாவட்டம் ஆண்டிமடம் அருகே கூவத்தூர் மடத்து தெருவைச் சேர்ந்தவர் பிரான்சிகா. 14 வயதே ஆன இவர் தனது தாய் மற்றும் உறவினர்களுடன் அங்குள்ள திம்மக்குட்டை ஏரியில் குளிக்கச் சென்றுள்ளார். அப்போது ஏரியில் குளித்து கொண்டிருந்த பிரான்சிகா திடீரென நடு ஆழத்தில் சிக்கி தண்ணீரில் மூழ்கினார். உயிருக்கு போராடி கொண்டிருந்த அவரை நீண்ட நேரம் கழித்து வெளியில் கொண்டு வந்த உறவினர்கள் உடனடியாக ஜெயங்கொண்டம் அரசு தலைமை மருத்துவமனைக்கு சிகிச்சைக்காக சேர்த்தனர். அப்போது அவரை பரிசோதித்த டாக்டர் அவர் ஏற்கனவே இறந்துவிட்டதாக தெரிவித்தனர். ஏரியில் மூழ்கி சிறுமி பலியான சம்பவம் அந்த பகுதியில் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. இதுகுறித்து ஆண்டிமடம் போலீசார் விசாரித்து வருகின்றனர்.